ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி எங்கடி இருக்க? ஏட்டி சீக்கிரம் வாடி. ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி ஒன்னே தாண்டி கூப்பிடுறோம், இப்ப வரியா இல்லையாடி? ஐயோ என்னடி இவ இம்புட்டு லேட் ஆக்குறா.
யாட்டி எல்லாரும் சத்த கத்துறதை நிறுத்துங்கடி, எனக்கு காதே வலிக்குதுடி. ஏட்டி ஒருவேளை தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்டி.
ஏட்டி சவப்பி சொல்றதும் சரிதாண்டி. ஏட்டி அவ தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்டி. சாரி எல்லாம் நிறைய கட்டுங்கடி, சந்தைக்கு போவோம், லேட் ஆயிட்டு இருக்குல்ல. ஆமாடி ஜில்லி, நீ சொல்றது சரிதாண்டி. இம்புட்டு நேரம் கத்துறோம், இன்னமும் அவ வெளியில வராம இருக்கா. சரி எல்லாரும் கிளம்புங்கடி போலாம்.
ஏட்டி வாங்கடி எல்லாரும். என்னடி வந்தீங்க, நீங்க மட்டும் போயிட்டு இருக்கவோ? ஏட்டி வந்தவங்க ஒரு வார்த்தை என்னை கூப்பிடக்கூடாதாக்கும்?
என்னது உன்னை கூப்பிடலையா? ஏன்டி வந்ததுல இருந்து நாலு பேர் மாத்தி மாத்தி உன்னை கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏட்டி என்னடி சொல்றீங்க? ஏட்டி உண்மையிலேயே என்னை கூப்பிட்டீங்களாக்கும்? ஏட்டி என் காதுல சுத்தமா விழவே இல்லடி.
விளாடுடி விளாடு. ஏன்டி வந்ததுல இருந்து காத்து கத்து கத்திக்கிட்டு இருக்கோம், காதுல விழலையாமா? காதுல ஏட்டி காதுல என்ன தூங்கும் போது பஞ்ச வச்சுட்டு அடி தூங்குவ?
ஆடி போங்கடி. ஓ எனக்கு தான் தூக்கமே கலையலடி. நான் சும்மா தண்ணி குடிக்கல எந்திரிச்சு வந்தனாக்கும்.
என்னது தண்ணி குடிக்க எந்திரிச்சு வந்தியா? ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி இப்ப கூட நாங்க கத்துனதுக்காக நீ வரலையாடி?
ஏன்டி முட்டைக்கண்ணி நீ என்ன லூசாடி? ஏட்டி நான் தான் சொன்னேனடி, நீங்க கூப்பிட்டதே காதுல விழுவலன்னு. அப்புறம் எப்படி நீங்க கூப்பிட்டு நான் வந்திருப்பேன்?
ரொம்ப பல்ல கட்டாதீங்க சின்ன பொண்ணு, வாயில உள்ள பல்லெல்லாம் கொட்டிட போதாக்கும். சரி நம்மளாம் சந்தைக்கு போறோமே, சின்ன பொண்ணை கூட்டிட்டு போலாம் நான் தான் சொன்னாக்கும். நாங்க வந்தோம்ல, எங்களுக்கு இது தேவைதான். யாட்டி நம்ம வாங்கடி சந்தைக்கு போவோம்.
ஏட்டி சவப்பி, ஏட்டி என்னடி சொல்ற? ஏட்டி சந்தைக்கு போறதுக்காடி என்ன கூப்பிட வந்தீங்க? ஏட்டி ஏட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் போறங்கடி, நான் வந்துடுறேன்.
ஏட்டி ஜில்லு பாத்தியா நீ சின்ன பொண்ணுக்கு கொழுப்ப? ஏட்டி நம்ம கூப்பிட்டடி அவ காதுலயே விழலையாமா. ஏட்டி நம்ம வரும்போது மைக் செட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துருவோண்டி, அப்பதாண்டி அவ காதுல விழுமாக்கும். ஆ ஆ ஆட போடி அன்னைக்கு, அப்ப கூட அவ காதுல விழுமா என்னன்னு தெரியல.
என்னங்கடி சிரிப்பு சத்தம்லாம் ரொம்ப பலமா இருக்குது. சாரிடி, எல்லாரும் சிரிச்சு முடிச்சிட்டீங்களா இல்லையா? இப்ப போலாமா வேணாமா?
ஆனா ஆமாண்டி, எல்லாரும் கிளம்புங்கடி, நேரம் போயிட்டு இருக்கல. யாட்டி சின்ன பொண்ணு வாடி சீக்கிரம்.
ஆத்தி என்ன வெயில் அடிக்குதுடி. ஏட்டி என்னால சுத்தமா நடக்க முடியாது. ஏட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் இங்க உட்காருவோண்டி.
அட ஆமாட்டி, சின்ன பொண்ணு சொல்றது சரிதாண்டி. என்ன வெயிலடி அடிக்குது. ஏட்டி இந்த சூரியனுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லை போலடி. இப்படி இல்லடி வெயில வாரி வாரி அரைக்குது. சரிடி ரொம்ப பேசாதீங்க, இப்ப என்ன கொஞ்ச நேரம் உட்காரணும் அவ்வளவுதானே. சரி எல்லாரும் உட்காருங்கடி, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம்.
ஆத்தி இப்ப தாண்டி கொஞ்சம் பரவாயில்ல. ஏட்டி நீங்க என்ன வெயில எல்லாம் சந்தைக்கு போவீங்களாக்கும்? ஏட்டி வெயில் தாந்ததுக்கு அப்புறம் சாயந்தரமா சந்தைக்கு போனா என்ன வாண்டி?
யாட்டி சின்ன பொண்ணு சாயந்தரம் போனா ஒண்ணுமே இருக்காதுடி சந்தையில. ஏட்டி இப்ப போனா தாண்டி சரியா இருக்கும்.
நீ சொல்றது சரி தாண்டி சவப்பி. ஏட்டி ஆனாலும் இந்த வெயில் ரொம்ப தாண்டி அடிக்குது. ஏ அம்மா, அடிக்கிற வெயிலுக்கு நம்ம அப்படியே கறிக்கட்டையா ஆயிடுவோம் போல, அந்த அளவுக்குள்ள சுள்ளீர்னு அடிக்குது.
ஏட்டி எல்லாரும் கிளம்பு பண்ணி சட்டு புட்டுன்னு சந்தைக்கு போய் ஜாமான வாங்கிட்டு வீட்டுக்கு போண்டி. ஏட்டி எனக்கு பசி வேற எடுத்து வச்சுது. ஏட்டி சீக்கிரம் வாங்கடி கிளம்புவோம். அட ஆமாடி முட்டைக்கனி, ஏட்டி மதியமே வரப்போதாக்கும். எல்லாம் இந்த சின்ன பொண்ணாலதான். ஏட்டி நீ மட்டும் சத்த தூங்காம சீக்கிரமா கிளம்பிருந்தனா இந்நேரம் சந்தைக்கு போயிட்டு வந்திருக்கலாம்டி. இப்ப பாரு மதியமே ஆக போகுது.
பாத்துட்டு ஜில்லு சத்த நிறுத்து, ரொம்ப தான் வாய் நீளுது அப்படியே. ஏட்டி முட்டைக்கண்ணி இப்ப என்ன உனக்கு பசிக்குது அம்பிட்டு தானே?
அட ஆமாடி சின்ன பொண்ணு, ஏட்டி அதுக்கு தாண்டி சொல்றேன், சீக்கிரம் கிளம்புங்க, சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு போவோம்னு. சரிடி அப்ப கிளம்புங்க, சந்தைக்கு நடைய கட்டுவோம். இன்னும் எதுக்கு மாசம் மாசம் உட்காந்துருக்காவோ?
ஏட்டி எல்லாரும் சத்த வாய மூடுங்கடி. ஆ என்ன மனம் என்ன மனம். ஏட்டி எங்க இதுனே தெரியலடி, நல்ல மனமா ஒண்ணு வீசுதுடி.
ஏட்டி சின்ன பொண்ணு என்னடி சொல்ற? ஏட்டி பின்னாடி பாரு ஒரு காப்பி கடை இருக்கு. ஏட்டி அங்கேயே தான் வீசுதுன்னு நினைக்கிறேன்டி.
ஆடி போடி சொல்லு. ஏட்டி காப்பி வாசனை ஒன்றும் வரலடி. ஏட்டி நல்ல பிரியாணி மனமாலடி வருது. ஆஹா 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 என்ன மனமா இருக்குதுடி, என்ன மனமா இருக்குது.
ஏட்டி ஆமாங்கடி, ஏட்டி எனக்கு பிரியாணி வாசம்லடி வருது.
ஏட்டி அது எங்கேருந்து வருதுன்னே தெரியலையேடி. சரிடி அது எங்கேருந்து வேணா வந்துட்டு போட்டோம். இப்ப வாங்கடி எல்லாரும் சந்தை கிளம்பலாம்.
ஏட்டி எல்லாரும் சத்த பாருங்கடி, சத்த பாருங்க. ஏ அங்க பாருங்கடி, ஒரு பெரிய மண்டபம் ஒண்ணு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு அந்த மண்டபத்துல இருந்தா அந்த பிரியாணி வாசனை வருதுன்னு நினைக்கிறேன்டி.
யாட்டி சின்ன பொண்ணு அந்த மண்டபத்துல ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது போல, அதனாலதான் சமைச்சிருப்பாவ போல, அந்த வாசனை தான் நமக்கு வீசுது போல. சரிடி நம்ம எல்லாரும் இப்ப கிளம்புவோமா? அட ஏங்கடி நீங்க வேற, ஏற்கனவே நான் பசியில இருக்கிறேன். பிரியாணி வாசனை வருது அந்த வாசனை வருது, இன்னும் பசியே நீங்க தூண்டி விட்டுட்டு கிடக்குறீவோ. சரிடி இதுக்கு மேல இன்னும் அஞ்சு நிமிஷம் இருந்தாலும் என்னால பசி தாங்க முடியாது. சட்டு புட்டு வாங்க சந்தையை கிளம்புவோம். யாட்டி சின்ன பொண்ணு நீ என்ன எந்திரிக்கலையாக்கும்? யாட்டி சீக்கிரம் எந்திரிடி, ரொம்ப எல்லாம் உயாரமா உட்காந்துருக்க. யாட்டி வாடி, ரொம்ப லேட் ஆகுதுல.
ஆட போங்கடி, அது பிரியாணி வாசம் என்ன இந்த இடத்துல இருந்து நகர விடாம பண்ணுதுடி. ஏட்டி பேசாம நம்ம எல்லாரும் போய் அந்த பிரியாணி போய் சாப்பிட்டு வந்துருவோமாடி.
ஆத்தி யாட்டி இவ என்னடி சொல்றா? யாட்டி அந்த ஃபங்க்ஷன் யார் வீட்டு ஃபங்க்ஷன் கூட தெரியலடி, அங்க போய் திங்கலாம்லடி இவ கூப்பிடுறா. அடி ஆமாடி சின்ன பொண்ணு, அன்னைக்கு சொல்றது சரிதாண்டி. யாட்டி அது யார் வீட்டு ஃபங்க்ஷனே தெரியலடி, அங்க போய் எப்படி சாப்பிடுறது?
ஆட போங்கடி நீங்க வேற. ஏட்டி நான் முடிவு பண்றேன், நான் போய் அந்த ஃபங்க்ஷன்ல போய் பிரியாணி சாப்பிட போறேன்டி. ஏட்டி யார் யாரெல்லாம் வரீங்களா என் கூட வாங்கடி.
ஐயோ நான் வரலடி சின்ன பொண்ணு. ஏட்டி முன்ன பின்ன தெரியாதவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல போய் தின்னுபிட்டு அசிங்கப்படுறதாடி. ஆத்தி நான் வரலடி, இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா அம்பிட்டு தாண்டி.
யாட்டி சின்ன பொண்ணு, யாட்டி நானும் வரலடி. ஏடி மண்டபத்தை பாருடி, அம்மா பெருசா இருக்குன்னு. ஏடி அங்க போய் எப்படி தெரியாம சாப்பிட்டு வர்றது? ஏடி நான் வரலடி.
ஆட போங்கடி, நீங்க யாருமே வர வேணாம், நான் மட்டும் கிளம்புறேன். ஏ இந்தாடி முட்டகனி, உனக்கு பசியுதுன்னு சொன்னியே, இப்படி வரியா இல்லையா என் கூட?
ஆமாடி சின்ன பொண்ணு, ஏடி எனக்கு ரொம்ப பசிக்குது தாண்டி. ஏடி இருந்தாலும் ஒரு சைடு பயமா இருக்குடி ரொம்ப.
ஏட்டி முட்டகனி அதை நான் பாத்துக்கிறேன். ஏட்டி என்னக்கிளி நீ வரியா இல்லையாடி?
எனக்கும் அந்த பிரியாணி வாசனை மூக்க தொலைக்கிது தாண்டி. சரிடி நான் வரேன்டி, என்னன்னாலும் பாத்துக்கலாம்டி. ஏட்டி சவப்பி ஜில்லு ரெண்டு பேரும் வரலையாக்கும்? ஆடி போடி எனக்கிளி. ஏட்டி நான் வெள்ளடி. ஏட்டி சவப்பி ஏட்டி வாடி நம்ம சந்தைக்கு போவோம். இவ்வளோ போயிட்டு தெரியாதவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல பிரியாணி சாப்பிட்டு அசிங்கப்பட்டு வரட்டுமாக்கும், நம்ம கிளம்புவோம் வா.
என்னடி சவப்பி ஜில்லு ரெண்டு பேரும் கிளம்புறீங்களாக்கும்? போங்க போங்க, நாங்க மட்டும் ஜாலியா போய் பிரியாணி சாப்பிட்டு வாரோம்.
எப்படியோடி அடி வாங்காம வீடு வந்து சேருங்க, நாங்க இப்ப கிளம்புறோம்.
ஏட்டி சின்ன பொண்ணு இன்னும் எதுக்குடி மாசம் மாசம் உட்காந்துருக்காவோ? சீக்கிரம் வாடி, அந்த மண்டபத்துக்கு போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
ஆட சத்த பொருடி, எந்திரிக்க வேணாமாக்கும். ஆஹா ஆஹா என்ன மணலடி வீசுது. ஏடி அந்த பிரியாணி நீ வா வான்லடி ரொம்ப கூப்பிடுது. சரிடி சரிடி கிளம்புங்கடி கிளம்புங்கடி, அங்க போவாண்டி.
அடேங்கப்பா, ஏட்டி என்னடி தூரத்துல இருந்து பார்க்க தான் பெரிய மண்டபமா இருக்குன்னு பார்த்தா, ஏட்டி பக்கத்துல இருந்து பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாலடி இருக்கு இந்த மண்டபம். அட ஆமாடி சின்ன பொண்ணு, ஏட்டி கூட்டமும் ரொம்ப அதிகமா இருக்குடி சின்ன பொண்ணு. ஏட்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
ஆடா சத்த ரெண்டு பேரும் வாயை முடுங்கடி, பயந்தே காட்டி கொடுத்துருவீங்க போல. யாட்டி ரெண்டு பேரும் என் பின்னாடி சும்மா அமைதியா மட்டும் வாங்க, மத்ததே இந்த சின்ன பொண்ணு பாத்துக்குவோம்.
வாங்கம்மா வாங்க, எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. உள்ள போங்கம்மா.
ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த ஆளு என்னடி நம்ம சொந்தக்காரவங்க மாதிரில வரவேற்றுட்டு கிடக்காரு.
ஏட்டி அன்னைக்கு இப்ப மட்டும் நீ வாயை மூடலன்னு வச்சுக்கேன், வாயை உடச்சு கையில கொடுத்து போடுவானாக்கும். ஏட்டி அந்த ஆளே உள்ள போன்னு சொல்றாரு, உனக்கு என்னடி வந்திருக்கு? பேசாம வாயை மூடிட்டு உள்ள வாங்க ரெண்டு பேரும். அண்ணே அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே? என்னை பார்த்து எம்பிட்டு நாள் ஆகுது. என்ன என்னண்ணே நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்க வரவ வேற யாருன்னு வர போறா? சரி நாங்க உள்ள போறோம், நீங்க மற்ற விருந்தாளிங்க எல்லாரையும் கவனிங்க.
நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சரிம்மா, வெளியில நிக்க வேணாம், எல்லாரும் உள்ள போங்கம்மா. மறக்காம எல்லாம் சாப்பிட்டுதாம்மா போகணும்.
டேய் தபால் மண்டையா, நாங்க வந்ததே சாப்பிடாதாயா, நாங்க எப்படியா சாப்பிடாம போவோம்? ஆஹா இந்த பிரியாணி மனம் வேற என்ன நிக்கவே விட மாட்டேங்குது. சீக்கிரம் போய் நாலு வெட்டு வெட்டணுமாக்கும் பிரியாணியை.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி யோசிச்சுட்டே இருக்க? ஏட்டி வாடி, வேற யாரு கண்ணியாச்சும் மாட்டை காட்டியும் சீக்கிரம் உள்ள போவோம்.
சரிண்ணா நாங்க உள்ள போறோம், உங்களை போறவ பாக்குறோண்ணே.
ஏ அம்மாடி, என்னடி இது எம்புட்டு பெருசா இருக்கு இந்த மண்டபம். ஏட்டி வெளியில தான் மண்டபம் பெருசுன்னு பார்த்தா உள்ள அதை விடடி பெருசா இருக்கு.
சரிடி வள வளன்னு பேசாம சீக்கிரம் வாங்கடி, போய் பிரியாணி போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
ஏட்டி சின்ன பொண்ணு, உனக்கெல்லாம் லூசுக்கு இருக்கு பிடிச்சிக்கிட்டாடி. ஏட்டி இப்படி வந்தோடனே சாப்பிட போனோம்னா எல்லாருக்கும் சந்தேகம் தாண்டி வரும். ஏட்டி சத்த உட்காருடி, கொஞ்சம் நேரம் கழிச்சு போனோம்னா தாண்டி சந்தேகம் வராது.
ஆட போடி அன்னைக்கு நீ வேற, நானே பிரியாணி தீந்து போயிடுமோங்கிற பயத்துல நின்றுட்டு இருக்கேன், இவ வேற ஒருத்தி சத்தா உட்காந்துட்டு போகணுங்கிறா. சரி வா அப்படி வாரமா போய் உட்காருவோம்.
வாங்கம்மா, வணக்கம்மா. எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
ஆமாம்மா, எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா. நீங்க வந்து கண்டிப்பா போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு தாம்மா போகணும். என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? நாங்க கண்டிப்பா சாப்பிட்டு போறோம்க்கா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா.
என்னடி முட்டைக்கண்ணி என்னே ஓவர்டேக் பண்ணிடுவ போல. ஏட்டி அஞ்சு ரூபாய்க்கு பேச சொன்னா நீ என்னடி ஐநூறு ரூபாய்க்கு பேசுற?
சரிம்மா, நீங்க போட்டோ எடுத்துட்டு மறக்காம சாப்பிட்டு போங்கம்மா. நாங்க போய் மத்த விருந்தாளிகளை போய் கவனிக்கிறோம்மா.
என்னடி சின்ன பொண்ணு, இவங்க போட்டோ எடுத்துட்டு போக சொல்றாங்க. யாட்டி நம்ம கையில போட்டோ எடுக்கிறதுக்கு கிஃப்டே இல்லையடி. ஏட்டி அங்க பாருடி, எல்லாரும் கிஃப்ட்டை கொடுத்ததாண்டி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அவங்க பத்திரிக்கை வச்சு இல்ல நம்ம இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஏட்டி இந்த ஃபங்க்ஷன் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. காது குத்தா கல்யாணமா சடங்கான்னு ஒண்ணுமே தெரியாது. நம்மளே சாப்பிட தான் வந்திருக்கோம். இதுல கிஃப்ட் ஒண்ணு தான் குறைச்சலாக்கும்.
யாட்டி ரெண்டு பேரும் சேர்த்து வாயை மூடுங்கடி, கத்தி கத்தியே காட்டி கொடுத்துருவாள் போல. ஏட்டி அன்னைக்கு இப்போ உனக்கு என்னடி கிஃப்ட் தானடி பிரச்சனை? அங்க பாருடி எம்பிட்டு கிஃப்ட்டை குமிச்சு வச்சிருக்காங்கன்னு சத்த பொருடி, அதுல இருந்து ஒரு கிஃப்ட்டை நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
யாட்டி முட்டைக்கண்ணி, இருந்தாலும் இந்த சின்ன பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் ஆகாதுடி. ஏதோ தெரிஞ்ச வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரிலே இவன் நடந்துக்கிறா.
அப்பா அடி ஒரு வழியா கிஃப்ட் எடுத்துட்டு வந்துட்டேன்டி. யாட்டி இந்த கிஃப்ட் தாண்டி உள்ள கிஃப்ட் நல்லா பெருசா இருந்துச்சு, அதனால தாண்டி இதை எடுத்துட்டு வந்துட்டேன். சரிடி இப்போ வாங்கடி போய் கிஃப்ட்டை கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு சட்டு போட்டு சாப்பிட போலாண்டி. வாசனை வேற எனக்கு மூக்க தொலைச்சிக்கிட்டே இருக்குடி.
ஆமாடி சின்ன பொண்ணு, நீ சொல்றது சரிதாண்டி. சட்டுப்புட்டு போட்டோ எடுத்துட்டு சீக்கிரம் வாங்கடி, சாப்பிட்டுட்டு ஊட்ட பார்க்க போலாம். யாட்டி சின்ன பொண்ணு, என்னடி மச மசம் நின்றுட்டே இருக்காவோ? சீக்கிரம் பொண்ணு மாப்பிளைக்கு கிஃப்ட் கொடுடி, போட்டோ எடுத்துட்டு கிளம்புவோம்.
ரெண்டு பேருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எப்பா போட்டோகிராஃபர் நல்ல போட்டோ ஒன்று எடுப்பா.
யாட்டி போட்டோ தான் எடுத்தாச்சே, இன்னும் ஏண்டி மச மசம் நிக்கிறாவோ? சீக்கிரம் மேலே விட்டு இறங்குங்கடி, மத்தவங்களாம் அந்த போட்டோ எடுக்க வேணாமாக்கும்.
யாட்டி ஒரு வழியா போட்டாவும் எடுத்தாச்சு, இப்பயாச்சும் சாப்பிட வரீங்களா இல்லை நான் மட்டுமே சாப்பிடட்டுமாக்கும்?
யாட்டி சின்ன பொண்ணு, நீ என்னடி சொந்தக்காரங்க மாதிரி ரொம்ப தான் அப்படியே சிலுத்துக்கிற, ரொம்ப பண்ணாத, வா சாப்பிட போலாம்.
ஆஹா ஆஹா ஆஹா, எத்தனை வகையான சாப்பாடுலடி இங்க இருக்கு, வாசனையே மூக்க தொலைக்குதேடி.
ஆமாடி சின்ன பொண்ணு, இதை பார்த்தோன்னே என் வயிறு நிரம்புற மாதிரியே எனக்கு இருக்குடி. என்னங்கடி ரெண்டு பேரும் சாப்பிட போறீங்களா இல்ல இலையே பார்த்துக்கிட்டு இருக்க போறீங்களாக்கும்? ஆஹா என்ன சுவையா இருக்கு தெரியுமாடி.
ஆமாடி அன்னக்கிளி, நல்ல சுவையா இருக்குடி. ஆஹா, என்ன சுவையாலடி இந்த சமையல்காரு சமைச்சிருக்காரு. சமையல்கார் எங்க இருக்காருன்னு தாண்டி தெரியல.
ஏன்டி சின்ன பொண்ணு சமையல்கார தேடிட்டு இருக்காவோ? ஏட்டி சமையல்கார கண்டுபிடிச்சு என்னடி பண்ண போற? உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் கூப்பிட போறியாக்கும்?
ஆட போடி முட்டகனி, நீ வேற. யாட்டி இந்த சமையல்காரு எந்தெந்த மண்டபத்துல எல்லாம் சமைக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்க போய் ஓசையிலே சாப்பிட்டு வந்துடலாம் பாரு. அதுக்கு தாண்டி. ஆஹா.
ஏட்டி சின்ன பொண்ணு உனக்கு குசுப்பு ரொம்ப அதிகண்டி. ஆனா சும்மா சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு, இது சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்குடி.
ஆமாண்டி ஆமா, இப்ப சொல்லுங்க சுவையா இருக்குன்னு. கூப்பிட்டப்ப ரொம்ப எல்லாம் யோசிச்சீங்க.
சரிடி சின்ன பொண்ணு, கோச்சிக்காதடி. ஓ, சும்மா சொல்லக்கூடாதுடி, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுடி. ஆமாடி சின்ன பொண்ணு, சாப்பாடு என்ன சுவையா இருக்குது. ஓ
ரொம்ப புகழாதீங்கடி, இந்த சின்ன பொண்ணுக்கு வெக்க வெக்கமா வருது. சரிடி, இந்த சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நம்ம இந்த கிளம்பலாண்டி.
யாட்டி முட்டைக்கண்ணி சும்மா சொல்லக்கூடாதுடி. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன சுவையாடி இருந்துச்சு இந்த ஃபங்க்ஷன் சாப்பாட்டு. ஆஹா, இன்னும் டேஸ்ட் நாக்குல நிக்குதுடி. ஆமாடி எனக்கிளி, நல்ல சுவையா இருந்ததுடி. ஆனா இது எல்லாத்துக்கும் நம்ம சின்ன பொண்ணுக்கு தானே நன்றி சொல்லணும். ஆமா, இந்த சின்ன பொண்ணு எங்கடி போனா? அட ஆமாண்டி, யாட்டி இந்த சின்ன பொண்ணு எங்கடி போனா? நம்ம பின்னாடி தானே வந்துட்டு இருந்தா.
என்னடி நான் வந்துட்டேன்டி, என்னை தான் தேடினீங்க போல.
ஆமாடி சின்ன பொண்ணு, உன்னை தாண்டி தேடிட்டு இருந்தோம். ஆமா, இது என்னடி கையில தூக்குவாளி?
அது ஒண்ணும் இல்லடி எனக்கிளி, சாப்பிட்டு வரும்போது இந்த பிரியாணி டேஸ்ட் என் நாக்கிலேயே ஒட்டிட்டு இருந்துச்சுடி. அதனால தாண்டி ஒரு தூக்குவாளியில போய் கொஞ்சம் ஒன்று பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்டி.
ஏண்டி இது கொஞ்சோண்டு பிரியாணி அடி. யாட்டி இந்த தூக்குவாளியில உள்ளதா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிடலாம் போலயே.
போடி முட்டக்கணி, யாட்டி சாப்பிடறத கண்ணு வைக்காதடி.
யாட்டி சின்ன பொண்ணு, யாட்டி உனக்கு தைரியம் ரொம்ப அதிகம் தாண்டி. யாட்டி தெரியாத விட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து போட்டோ எடுத்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு தூக்குவாளியில சோறுல கட்டிட்டு வர.
போதுடி எனக்கிளி, ரொம்ப புகழாதடி. சரிடி வாங்கடி, நேரம் ஆயிட்டு கிடக்கு, சீக்கிரம் கிளம்புவோம்.
ஆமாடி சின்ன பொண்ணு, சீக்கிரம் கிளம்புவோண்டி, ஏற்கனவே நேரம் ரொம்ப ஆயிட்டுடி.
மக்களே, நாங்கள் சுவையான சாப்பாடு சாப்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். உங்களை நாங்கள் அடுத்த வீடியோல வந்து பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.